இந்த சேலையை கட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்க முடியலம்மா. இந்த பேண்ட் சட்டை போட்டாதான் நிம்மதியா இருக்கு மனுஷர்களுக்கு.
எப்படி கொசு, இந்த ஆம்பளை யாருல நம்ம வீட்டுக்குள்ள வந்து படுத்து கிடக்கா?
ஆம்பளையா? குண்டு மாடு, கண்ணை நல்லா திறந்து பாரு.
எப்படி சோப்பி நம்ம ஒத்துற சோப்ல.
எப்படி நீ தேவையில்லாத வேலை பாத்துட்டு இருக்க பாத்துக்கோ. அத்தை வந்தாலும் உன்னை செருப்பால அடிப்பாங்க.
ஏன் அந்த எருமை மாடு தினம் பேண்ட் சட்டை தானே போட்டிருக்கு. நான் ஒரு நாள் பேண்ட் சட்டை போட்டா உங்களுக்கு என்ன எரியுதா?
எங்களுக்கு எதுக்குமா எரிய போகுது? இப்போ வருவாங்க உங்க அத்தை, உங்க அத்தைக்கு தான் எரியும், உன்னையும் எரிச்சு விட்டுருவாங்க.
ஆனா ஒத்தரசா, இதெல்லாம் உனக்கு ஆகாத வேலை.
உனக்கு பொறாமையா இருக்கும்டி. அதுதான் எங்களை மாதிரி ஸ்லிம்மா இருக்கணும். எங்களை மாதிரி இருந்தீங்கன்னா நீ நல்லா பேண்ட் சட்டை போடலாம். குண்டு மாடு மாதிரி இருந்தீங்கன்னா உன் சைஸ் கிடைக்காது.
நீ சரிப்பட்டு வர மாட்டா, இரு அத்தை வரட்டும், உனக்கு இருக்கு இன்னைக்கு.
இது என்னம்மா, இது எங்க போயிட்டு வருது? கையில வர பூ, மண்டையில தொப்பியெல்லாம் போட்டு பயங்கரமா இருக்காளு.
ஏடி எவ்வளவு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வாங்கடி. வெயில்ல வந்து ரொம்ப அலுப்பா இருக்கு.
இப்ப எங்களுக்கு ரொம்ப அலுப்பா தான் இருக்கு. இந்த உங்க மூத்த மருமக படுத்திருக்கா பாருங்க, அவளை எழுப்புங்க.
இது என்னம்மா, இது என்ன அலங்கோலம்? ஏ ஒத்தரசா எரும மாடு, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? சிறுக்கிக வந்தோனே கொளுத்தி விட்டாளுகம்மா. ஏடி குண்டு மாடு, வளர்ந்த மாடு, ரெண்டு மாடு உள்ள போய் மெழுகுவர்த்தி, கேக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வாங்கடி. இவளுக்கு 100வது பிறந்த நாள் இப்ப கொண்டாட போறோம். ஏத்த என்னத்த நீங்க விளாண்டுகிட்டு இருக்கீங்களா? ஆமா, நீ பண்ற வேலைக்கு அப்புறம் தூக்கி வச்சு கொஞ்சம் வாங்கடி. கொஞ்சம் மாட்டாம மாமியா வந்திருக்காளே, எந்திரிச்சு நின்னு மரியாதை கொடுக்கணும். கொஞ்சமாவது அறிவு இருக்காடி உனக்கு?
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் எப்படி நிக்கிறோம்? நீங்க வந்த உடனே எவ்வளவு மரியாதை கொடுக்குறோம். அவளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு பாருங்க. மூத்த மருமகன் தான் பேரு, ஆனா மூளை கொஞ்சம் கூட கிடையாது.
எத்த நீங்க மாமியார் தான் அத்தை, இந்த வீட்டில் தான் நீங்களும் இருக்கீங்க. நீங்க 100 தடவை வந்துட்டு போவீங்க. அதுக்காண்டி நான் 100 தடவை எந்திரிச்சு எந்திரிச்சு வணக்கம் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா அத்தை? அப்படி தாண்டி இருக்கணும், அப்படிதான் நாங்களாம் வளர்ந்துருக்கோம். என் மாமியாரா மூச்சுக்கு 300 தடவை இங்கிட்ட அங்கிட்டு வந்துட்டு போவோம். அது வர்ற நேரம் எந்திரிச்சு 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 உட்காரணும். இல்லைன்னா அவ்வளவுதான், எனக்கு அன்னைக்கு ஃபுல்லா சோறே போடாது.
பரவாயில்ல, ரொம்ப நல்ல பிள்ளையா இருந்திருக்கீங்களே. அதே மரியாதையா இப்போ மருமகளுக்கு நீங்க கொடுக்கணும். நானும் சோப்பி இங்கிட்டு போயிட்டு போயிட்டு வருவோம். நீங்க வர நேரம் எந்திரிச்சு எந்திரிச்சு நிக்கணும், சரியா?
ஏண்டி இப்படிலாம் உங்களுக்கு பேச சொல்லி யார்கிட்ட சொல்லி கொடுக்குறா? இந்த உத்தரவு தானே. அது எப்படி இந்த நைட்ல உங்களுக்கு தூக்கம் வருதா? இனி ஏதாவது சொல்லலைன்னா உங்களுக்கு இருக்க முடியல போல. எப்படி நைட்டு நிம்மதியாக தூங்குறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஏண்டி தவிச்ச வாய்க்கு ஒரு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, என்னடி நீங்களாம் மருமகளுக?
இந்த வெளியில போனீங்களே தண்ணி துவைக்குமே, வாட்டர் பாட்டில கொஞ்சோண்டு தண்ணி கொண்டு போகணும்னு உங்களுக்கு அறிவு இருக்க மாட்டேங்குது. இங்க கீழே அந்த பூ, தலையில அந்த தொப்பி இல்லைன்னு இப்ப யார் அழுதா?
ஏண்டி நானே மொட்டையை போட்டனால மண்டை வெயில் பொழக்குது, அதனாலதான் தொப்பியை போட்டு போறேன். இந்த பூ அந்த ஒரு முக்கில் கிடந்துச்சு, சரி வீட்டுக்கு அழகுக்கு வச்சுக்கலாமேன்னு சொல்லி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏன் போனது தான் போனீங்க, அந்த 4வது தெரு வழியா போயிருக்கலாம்ல. நேற்று வெள்ளிக்கிழமை எல்லாம் பூசணிக்காய் சுற்றி போட்டிருப்பாங்க, அதை எடுத்துக்கலாம். இன்னும் இந்த 7வது தெரு போனீங்கன்னா தேங்காய் உடச்சு போட்டிருப்பாங்க, தேங்காய் எடுத்துட்டு வந்துருக்கலாம். இதெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா குழம்பு வச்சு நல்லா சாப்பிட்டுருக்கலாமே.
ஆமாத்த, அப்படியே அந்த 10வது தெரு பக்கம் போனீங்கன்னா மிளகா, வத்தல், எலுமிச்சை மிளகா எல்லாமே போட்டிருப்பாங்க. நம்ம சமையலுக்கு தேவையான எல்லா பொருளுமே அங்கே ரோட்டில் கிடக்கும் த. ஏண்டி என்னை பார்த்தா என்னடி உங்களுக்கு பிச்சைக்காரி மாதிரி தெரியுதா?
இதுவே உங்களுக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கா? எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் த.
ஏடி வரட்டும்டி, என் மாவங்க 3 பேர் வரட்டும், 3 பேர்ட்டையும் சொல்லி உங்களை வீட்டை விட்டு விரட்டலையாங்கோ. என் பேர் மாமியா இல்லடி.
சரி த, மாமியார் இல்லைன்னா மாமனார்னு வச்சுக்கோங்க பேரு.
ஏடி பேர் வைக்கிறதெல்லாம் அப்புறம் பாப்பண்டி, முத கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்கடி, வாய் பேசிக்கிட்டே இருக்காளுங்க.
என்ன இது, மருமவா மாமியா எல்லாம் ஒரே ஜாலியா கொண்டாட்டமா இருக்கீங்க போல.
ஏங்க நல்ல வேளை வந்துட்டீங்களா? போய் தண்ணி கொஞ்சம் கொண்டு வாங்களே. இவளுக்கு 3 பேர்ல தண்ணி கேட்டா கொண்டு வர மாட்டேங்கிறாளுங்க.
என்ன முடியுமா, தொப்பி கையில பொக்கே, ஆளே ஒரே மாற்றமா இருக்கியே.
இவங்க 2 பேர் பகுமானம் தாங்க முடியலம்மா.
அழகிய அழகிய மேரி மீ மேரி.
ஏங்க, வர வர உங்க போக்கு சரியில்லை பாத்துக்கோங்க. அது எவங்க அந்த மேரி மேரி மேரின்னு இருக்கீங்க? நான் முடியுமாங்க?
அடிய கூறுகிட்ட கிளவி, மேரி மீனா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அர்த்தம்டி.
ஆமா, இப்ப அது ஒண்ணுதான் குறைச்சலு. ஏற்கனவே கல்யாணம் பண்ணும்போதே 50 பவுன் வாங்குனீங்கல்ல, இன்னொருக்கு கல்யாணம் பண்றேன்னு சொல்லி இன்னொருக்கு ஒரு 50 பவுன் எங்க அப்பா அம்மா கேட்க போறீங்களா? வேணும்னா போங்க, எங்க அப்பா அம்மா மேல சொர்க்கத்துல நல்லா தான் இருப்பாங்க, அங்க போய் கேட்டு வாங்கிட்டு வாங்க. கிளவி சரியான ஆளுதான்.
இதை என்னத்த நீங்க உங்க அப்பா அம்மாத்த நீங்களும் மாமா கூட சேர்ந்து போய் மேலே போய் பார்த்துட்டு வாங்க போங்க.
ஏண்டி அப்படியே நேக்கா என்னை சா சொல்றேடி, போங்கடி அங்கிட்டு.
என் முனியம்மா, இப்ப என்னைய மட்டும் போச்சோன்னா இப்ப என்னையும் ஜாகதானே நீ சொல்லியிருக்க?
ஐயோ, தண்ணி கேட்டது ஒரு குத்தமா? இங்க வரு, எனக்கு என் புருஷனுக்கு சண்டை மூட்டி விட்டுருவாங்க போல, போங்கடி அங்கிட்டு.
நல்ல வேலைக்கு கிளவி அது பஞ்சாயத்துல நம்மள மறந்துடுச்சு, இல்லைன்னா இதுக்கும் காரணம் நான் தான் சொல்லியிருக்கோம்.